நம்ம குழி பணியார கல்லை வச்சு ஒவ்வொரு குழி பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கிடலாம். அதுக்கு முதல்ல எல்லா இந்த குழி குழாயிடையும் கொஞ்சம் நெய் வந்து ஊற்றிக்கிடுங்க. நெய் இல்லைன்னா ஆயில்னாலும் விட்டுக்கோங்க. நம்ம மாவை ஒவ்வொரு குழியிலையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. இனி இதுக்குள்ளே மூடியை போட்டு லைட்டாக மூடி வச்சிடலாம். வந்து குழி பணியாரத்தை திருப்பி போட்டுக்கலாம். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி மெதுவாக அப்படி திருப்பி போட்டுக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டோம். இனி வந்து அப்படியே சிம்மில் வச்சு மூடி போட்டு திருப்பியும் மூடி அப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்க, குழி பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதை நம்ம இனி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் எடுத்து. பாருங்க, பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். சூப்பரான குழி பணியாரம் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதுங்க. Thank you for வாட்சிங்.